இந்த கணக்கு கவனிங்க. ரூ. 8,000க்கு 10% வட்டி வீதம் எனில் 2 ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது 8,000க்கு 10% வட்டி வீதம் 2 ஆண்டில் கிடைக்கிற கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் 2 வருஷம் வித்தியாசம் காணணுன்னா ஃபார்முலா என்னென்னா D is equal to PI square. இதில் பினா அசல், ஐனா வட்டி வீதம். இப்போது டி ஈக்குவல் டு இதில் பி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 8,000 கொடுத்துருக்காங்க. பி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 8,000. அப்போது 8,000 இன்ட்டு ஐ வந்து 10%. அப்போது 10/100 ஸ்கொயர். புரியுதுங்களா? இப்போது 8,000 இன்ட்டு 10/100 இன்ட்டு 10/100. இப்போ கேன்சல் பண்ணுங்கள். இந்த 2 ஜீரோவுக்கு இந்த 2 ஜீரோ போய்டு, இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ அடிச்சிருங்க, இந்த 10க்கு இந்த 10 அடிச்சிருங்க. அப்போது 8 இன்ட்டு 10 தான் மீதி இருக்குது. 8 10 எத்தனை? 80. அப்போது 8,000க்கு 10% வட்டி வீதம் எனில் 2 ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் ரூபாய் 80. புரியுதுங்களா? இப்போது அடுத்த கணக்கு பாருங்கள். அசல் ரூ. 15,000க்கு 2 ஆண்டு இறுதியில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வேறுபாடு ரூ. 96 எனில் ஆண்டு வட்டி வீதம் என்ன? அதாவது அசல் கொடுத்துட்டாங்க, 15,000 கொடுத்துட்டாங்க. 2 ஆண்டு இறுதியில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசமும் கொடுத்துருக்காங்க 96 ரூபா. என்ன கேட்குறாங்க? ஆண்டு வட்டி வீதம் கேட்குறாங்க. அதே ஃபார்முலா தான், D equal to P into I square. இப்போது இதில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க? அசல் பி வந்து எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க?
15,000 கொடுத்துருக்காங்களா? அடுத்தது 2 ஆண்டு இறுதியில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வேறுபாடு. 2 ஆண்டுன்னு சொல்லி கொடுத்தா தான் இந்த ஃபார்முலா போடணும். நல்லா கணக்கு கவனித்து படிக்கணும். 2 ஆண்டு அப்படின்னு அதில் வந்தால் தான் நம்ம வந்து இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும். அப்போது தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கும் உள்ள வேறுபாடு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? டி is equal to 96 ரூபா கொடுத்துருக்காங்க. இப்போ ஐ தான் அவங்க கேட்குறாங்க, புரியுதுங்களா? அப்போது இப்போ டியில் வந்து 96 ரூபா போட்டுக்கணும். 96 ஈக்குவல் டு அசல் வந்து 15,000 இன்ட்டு ஐ ஸ்கொயர். ஐ ஸ்கொயர்னு கேட்குறாங்க. அப்போது ஐக்கு பதிலாக ஐ ஸ்கொயருக்கு பதிலாக ஐ ஸ்கொயரை போட்டுக்கிட்டு டிவைடட் பை 100 இன்ட்டு 100. புரியுதுங்களா? இப்போ கேன்சல் பண்ணுங்கள். இப்போ கேன்சல் பண்ணாக்க இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ, இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ. இதை 5ஆல் கேன்சல் பண்ணால் 3 தடவை, இதை 5ஆல் கேன்சல் பண்ணால் 2 தடவை. இப்போ இந்த ஐ ஸ்கொயரை இங்கேயே வச்சுக்கோங்க. ஐ ஸ்கொயர் இந்த பக்கம் 96 இருக்குங்களா? இந்த 2 வந்து வகுத்தலில் இருக்க 2 அங்கே போச்சுன்னா பெருக்கலுக்கு போயிடும். இங்கே இருக்கிறது இங்கே வந்துச்சுனாக்கா வகுத்தலுக்கு வந்துடும். இப்போ இதையும் இதையும் கேன்சல் பண்ணுங்கள். 3 2 3ஆல் அடிச்சிங்கனாக்க அப்போது 2 2 4, 32ஐயும் 2ஐயும் பெருக்குங்க. ஐ ஸ்கொயர் 2 2 2 2 4, 3 2 6, 64 தான் வந்து ஐ ஸ்கொயர். அப்போ ஐ வேணும்னா என்ன செய்யணும்? இந்த 64 ரூட் எடுக்கணும். அப்போது 8 8 இன்ட்டு 8 64. அப்போ I equal to 8. அப்போது ஐ வட்டி விகிதம் வீதம் வந்து என்னது 8 வருதுங்களா? புரியுதுங்களா? இப்போ அடுத்த கணக்கை பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட அசல் தொகைக்கு 2 ஆண்டு இறுதியில் ஆண்டுக்கு 4% வட்டி விகிதத்தில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வேறுபாடு ரூ. 1 எனில் அசல் எவ்வளவு? அதாவது ஒரு குறிப்பிட்ட அசல் தொகைக்கு 2 ஆண்டு இறுதியில் ஆண்டுக்கு 4% வட்டி விகிதத்தில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வேறுபாடு ரூ. 1 ரூபாய்ன்னு கொடுத்துருக்காங்க. அசல் கேட்குறாங்க. அப்போ அதே ஃபார்முலா தான் D equal to P into I square.
இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க? வட்டி விகிதம் ஐ கொடுத்துருக்காங்க, 4% கொடுத்துருக்காங்க. அடுத்தது கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வேறுபாடு ரூபாய் வந்து டி வந்து 1 ரூபாய்னு கொடுத்துருக்காங்க. ரூ 1 ரூபாய், புரியுதுங்களா? அப்போ அசல் பி தான் என்னன்னு கேட்குறாங்க. பி என்னன்னு கேட்கும்போது உங்களுக்கு என்ன ஃபார்முலா? டியில் வந்து இப்போது 1 ரூபாய் போட்டுருங்க, ஈக்குவல் டு பி தான் தெரியணும். பி ஐ ஸ்கொயர் என்ன? ஐ வந்து 4% கொடுத்துருக்காங்களா? அப்போது 4 4 இன்ட்டு 4 ரெண்டு தடவை போடணும், டிவைடட் பை I square இல்லை, அதனால் 100 இன்ட்டு 100. இப்போ இது 1 ரூபாய். இப்போ இங்கே கேன்சல் பண்ணுங்கள். இந்த 4க்கும் ஒரு நாள் 4, இதை அடித்தாக்கா 2 4 8 5 4. அதேமாதிரி இந்த நாளையும் இதையும் அடிச்சிங்கனாக்கா 25 வருதுங்களா? இப்போ நமக்கு பி தான் தெரியணும். அப்போ பி அப்படியே வச்சுக்கோங்க, இதை அந்த பக்கம் எடுத்துகிட்டு போங்க. 1 1 இருக்குது. அப்போ 1 இன்ட்டு 25 இன்ட்டு 25, 25 25 பெருக்குனா என்ன வரும்? 25 25 பெருக்குனா என்ன வரும்? 625. அப்போது அசல் எவ்வளோ? 625. 625 அசல் தொகைக்கு 2 ஆண்டு இறுதியில் 4% வட்டி விகிதத்தில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வேறுபாடு 1 ரூபாய். புரியுதுங்களா? புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.